வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு. பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரதும் கோவிந்தே வென்னும் இச்சுவை பெரிதும் தவிர யான் இந்திரலோகம் அச்சுவை இந்திரலோகமானும் அச்சுவை பெண்ணும் வேண்டேன் அரங்கமான அருளானே. நன்றுடையானை தீயதில்லானே நரைவெள்ளேர் ஒன்றுடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ள குளிர்மை. அன்பர்களே, இதுகாரும் இந்த சொற்பொழிவில் இந்து மத விளக்கத்தை பற்றி கூறி வந்தேன். அதன் தொடர்ச்சியாக இப்போ சில விஷய குறிப்புகளை குறிப்பிட விரும்புகின்றேன். வணக்கம். இப்பொழுது 4 வேதங்களை பற்றி சொன்னேன். இந்த 4 வேதங்களுக்கு அதுக்கு அனுசரணையாக அதை தொடர்ச்சியாக 6 சாத்திரங்கள், 4 வேதங்கள் 6 சாத்திரங்கள் 64 கலைகள் என்று சொல்வார்கள். இந்த 6 சாத்திரங்கள் 6 தரிசனங்கள் என்று சொல்லப்படும் வடமொழியில். இந்த முதல்ல சாஸ்திரம் எதுனா யோகம், யோக சாஸ்திரம் பேர். எப்போவுமே ஒரு விஷயத்தில் நம்ம ஈடுபடணும்னா நம்முடைய அகத்தூய்மை புறத்தூய்மை எல்லாம் வேணும். அப்போ நம்ம நோயெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம ஸ்ட்ராங்காக பலத்தோடு இருக்கணும், மனம் பலமும் இருக்கணும், ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். இதுக்கு தான் யோகம் அப்படிங்கிறத பதஞ்சலி முனிவர் ஒருத்தர் ஏற்படுத்தினார். இந்த யோகத்தில் பல அங்கங்கள் உண்டு. அந்த அஷ்டாங்க யோகமும் உண்டு. அதில் இயமம் நியமம் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் தியானம், அந்த தியானத்தை ரொம்ப ஒருநிலைப்படுத்துதலுக்கு சொல்கிறாங்க அந்த யோகத்தில். அது சொல்லிட்டாக்க நீங்கள் உங்களையே அறிவீர்கள். வடலூர் வள்ளலார் கூட என்ன சொல்வார்னா, விளக்கை ஏற்றி வச்சு அதை பாரு, கண்ணாடிக்கு நேராக தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். இது ஆயிடுச்சுன்னா தாரணை என்ற ஒரு நிலைமை வரும் அப்படின்னு அது 7வது படி. அதுக்கு அப்போ உங்களுக்கு மனசு லயித்துடும். அப்போ 8வது படி சமாதி என்று பேர். அந்த சமாதியில் இருந்தால் அந்த படி வரும்பொழுது நீங்கள் உங்கள் ஆன்மாவையே காணலாம், ஆன்மாவையே பிரிக்கலாம் அப்படிங்கிறது உண்டு. பல சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாய்த்திருக்கிறார்கள் இதை வைத்து தான்.
பல சமாதிகள் வெளியே இருந்திருக்கிறார்கள். இப்போ ராகவேந்திரர் எடுத்திருந்தால் அவர் சமாதி, சில பேர் ஜீவ சமாதியாக இருந்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ராகவேந்திர மடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கேன், நான் அவர் என்கிட்ட தோன்றலை. ஆனால் பல பேர் சொல்வார்கள், ராகவேந்தர் நான் கண்ணாட பார்த்தேன், இப்போ வந்திருக்கார், என்னோட பேசினாருங்கிறாங்க. அது மாதிரி சில பேர் இருக்காங்க. இப்போ வெங்கட்ராமையன் ஒருத்தருக்கு பூஜை பண்ணுறார், 1ஆம் தேதி ஜனவரியில் போடுவார். அவர் சொன்னார் என்கிட்ட, நான் பார்த்தேன் ஏங்கிறார். அதை நான் நம்புகிறேன், பார்த்துக்கலாம், அவருக்கு அந்த அருள் இருக்குது. இந்த சமாதி நிலையடைதல் உண்டு. இப்போ இந்த யோகத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, பாம யோகம்னு உண்டு. இதே ஒருபடி போய் என்ன ஆகிட்டாங்கன்னா, தன்னையே வதிக்கிறது, மண்டையோட்டை வச்சு பூஜை பண்ணுறது, இது மாதிரிலாம் ஆரம்பித்தாங்க. அது தாந்திரிக யோகம்னு பேர். அதில் முக்கியமாக சக்தி பூஜையை ஆரம்பித்தாங்க. அந்த சக்தி பூஜை மாதிரி யோனி ஒரு நிர்மாணமாக ஒரு ஸ்திரியை வச்சு பூஜை செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ அதிகமான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அது மாம்சத்தை சாப்பிட்றது, மைதம், மச்சம், மாம்சம், மைதம்னு 3 குறிக்கோளை வாழ்க்கை. அவள் அந்த பூஜைக்கு வந்து மீன் இதெல்லாம் சாப்பிடுவாங்க, பிணத்திலிருந்து எடுத்து சாப்பிடுவாங்க, பிணத்தோட கலவை உண்டாக்குவாங்க. இது மாதிரிலாம் காபாலிகள், இது மாதிரி ஒரு உபயோகமற்ற விஷயங்கள்லாம் வந்தது இந்த யோகம் வளர்த்தி. அதை ஒரு பகுதிகள் சொல்ல வரேன். அது பின்னாடி வேற இருக்கப்பட்டது. யாருனாலன்னா அதுக்கு முக்கியமானவர் சங்கராச்சாரியார். அவர் தான் அதை வேற இருத்தார் முதல்ல. காபாலிகனையே அவர் மடக்கினார். அதுக்கெல்லாம் சரித்திரங்கள் உண்டு. அகோரிகள் நான் இருக்காங்க, இப்போ கூட இருக்காங்க, அதெல்லாம் அழிக்க முடியாது, பண்ணுறவன் பண்ணி தான் இருப்பான். ஆனால் முக்கியமாக இதெல்லாம் வேற இருத்தாங்க அவங்க. அப்புறம் வேதத்தில் முன்னாடி ஒரு ஸ்லோகம் சொன்னேன், யஜுர்வேதத்தில் எல்லாரும் வேதத்தை படிக்கிறாங்க. அதோட கோட்பாடு தான் பல பேர் செய்தார்கள். அதில் முக்கியமானவர் நம்முடைய ராமானுஜர். அவர் தான் நரகத்துக்கு போனால் கூட எல்லாரும் அறியணும். அவர் அட்டாக்க மந்திரத்தை அவர் உபயோகித்தார் திருக்கோஷ்டியூரில். அது அந்த நாள்லேயே சமரசம் இதெல்லாம் இருந்திருக்கு, சன்மார்க்கத்துக்கு வழிபடுத்தியிருக்காங்கிறது தான் உண்மை. இது எங்கேருந்து வந்ததுன்னா வேதத்திலிருந்து வந்ததுங்கிறது ஒரு சில பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதிலிருந்து தான் வந்தது. இன்றைக்கி தீட்டு கீட்டெல்லாம் வேதத்தை சொல்லவே இல்லை. இறப்பை ஒரு சம்ஸ்காரம்னு சொல்கிறான், இறப்புங்கிற ஒரு வேள்விங்கிறான் வேதத்தில். நம்ம தான் தீட்டு கீட்டு அதான் ஏன் பயந்து சொல்கிறோம்னா அந்த வியாதியெல்லாம் பரவுறது. அந்த வேத நெறி வாழ்க்கையில் வியாதிகள்லாம் அதிகம் கிடையாது. இப்போ கொரோனா பரோனாலாம் வர்றதுனால பல விஷயங்கள் வர்றதுனால நம்ம வந்து HIV இதுக்கெல்லாம் பயப்பட்டு தான் இப்போ தீட்டு கீட்டு இதெல்லாம் வச்சுருக்கோம். இந்த ஐசோலேஷன் எல்லாம் பண்ணுறோம். அப்போ கிடையாது. அப்போ இயற்கையோடு ஒன்றி இருந்த காலம். ஸோ யோகம்ங்கிறது முதல் தரிசனம். ரெண்டாவது தரிசனம் வந்து என்னன்னாக்க, சாங்கியம். சாங்கியம்ங்கிறது சாக்கியர்கள்னு சொல்லுவாருங்க. இந்த சாங்கியம்ங்கிறது சமண மதத்தை சேர்ந்தது. சமணம் ஒரு மதம் இல்லை, வேதரோட பிரிவு தான் சமணம். ஆனால் மதமாச்சு பின்னாடி. அதை உண்டாக்கினவர் ஜெயினர். அதை ஆடுகதம்னு சொல்லுவான் தமிழில், ஆசீவகம்னு சொல்லுவான் தமிழில் சமண மதத்தை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடவுளை பற்றி பேசாத, நீ பிரம்மத்தை உங்ககிட்டே இருக்கேன்னு தான் சொல்கிற, ஆனால் கல் மண் ஆடு வேர் வெட்டி எல்லாத்தையும் கடவுள் இருக்கார் பச்சையில, அதனால் அது எல்லாத்தையும் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொன்னான். இந்த கடவுளை அறிவதற்கு என்ன சொன்னான்னா, இந்த சாங்கியத்தில் சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி என்ன சொன்னான்னா, முகர்வது, கண்ணால் காண்பது, சோழால் உணர்வது, எண்ணிக்கை கணிப்பது, பரிமாணம் அளவு பண்ணுறது, அப்புறம் வெவ்வேறாக இருப்பது. ஒரு விஷயமே கூர்க ஒரு மெட்டல் ஒரு மூலிகை எடுத்தால் வெவ்வேறாக இருக்கும். அப்புறம் சேர்றது. இப்போ இரும்பை வச்சா துருப்பிடிக்கும். முதல்ல இரும்பு காற்றத்தை இழுக்கும், துருப்பிடிச்சா இழுக்காது, அது ஆக்சைடு ஆகிடும், இந்த ரசாயனம். இதெல்லாம் பண்ணாங்க ஜெயின மதத்தில். அந்த நாளே சொல்லியிருக்கான், மந்திரம் இருக்குது. அப்போ பாதண்டா பெறுதல், எது நீட்டெல்லாம், எது வெயிட்டாக இருக்குது, கலந்திருப்பது, அப்புறம் சுகம், உலகத்தையே சுகமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, துக்கம், வருத்தம், கனமாக இருப்பது, லேசாக இருப்பது, நீராக இருப்பது, இது மாதிரி எல்லாம் போச்சு. 24 விஷயங்களை சொன்னான், பண்புகளை எல்லாத்தையும் நீ அறிஞ்சு இந்த 24 கடந்தேனாக்க நீ வந்து முக்தி அடையலாம். கடவுளுங்கிறது கிடையாது, மறுபிறப்பு கிடையாது. இப்போ ஒரு விஷயத்தை வச்சாக்க, ஒரு வாழைப்பழத்தை வச்சா என்ன ஆகுது? அழுகி போடுது. அழுகி போய் திருப்பி அது ஒரு உரமாக போடுறது, ஏதோ போடுறது, திருப்பி உண்டாருது. அதனால் மறுபிறப்புங்கிறது கிடையாது அப்படின்னு இந்த கெமிஸ்ட்ரி. இப்போ இந்த கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரேடியேஷன்லாம் உண்டு. ரேடியேஷன் திருப்பி லேசர்லாம் போடுறான் இல்லையா? ஒரு ரேடியம் வந்தால் அதை வந்து ரேடியம் ரொம்ப நாள் ஆச்சுன்னா லெட் ஆகிடும்மா, காரியம் ஆகிடும்மா. ரேடியம் வந்து அந்த தோள்கள் வந்து அந்த ரேடியேஷன் ஆச்சுன்னா கடைசியில் லெட் ஆகிடும்மா. அந்த அந்த ரேடியேஷன் வராமல் இருக்கிறத லெட்டே செவராக போடுறான் அட்டாமிக் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ரசாயனம் பௌதிகம் சம்பந்தப்பட்ட விஷயந்தான் சமணம். அது சாக்கியம்னு பேர், தமிழில் சாக்கியர்கள்பான். அந்த சமணராக இருந்தால் நாவுக்கரசர் வந்து திருப்பி சைவத்துக்கு மாறினார். இதெல்லாம் கதை. ஸோ அந்த சமணத்தில் இன்னும் 24 ஏன் சொன்னோன்னா, அவங்கள்ட்ட 24 தீர்த்தங்கர்கள் உண்டு. அந்த 24 தீர்த்தங்கர்கள் கழிச்சு கிடையாதுன்ட்டான், இனிமேல் தீர்த்தங்கர் கிடையாதுன்ட்டான். சிரவண எல்லாம் வச்சுருக்கான், அவங்களுக்கு உருவம் உண்டு, உருவம் உண்டு. ஆனால் இவ்வளவு சொல்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வைர வியாபாரிகள் இவெல்லாம் ஜெயின்ஸ் சமணர்கள், இவங்க வந்து சொஸ்திக்கு போடுவான், அது பிள்ளையார். சொஸ்திங்கிறது பிள்ளையார் குறிக்கிறது, அதோட சிம்பல் அது. அப்போ லட்சுமி பூஜை பண்ணுவான் தீபாவளிக்கு மறுநாள். ஸோ அவனோட இந்து மதத்தோட ஒரு பிரிவு தான் அவன். ஆனால் அவனோட கருத்து வேறுபாடு. இந்த சாங்கியத்தை சொல்லிட்டேன் சுருக்கமாக. அப்புறம் சாங்கியத்துக்கு அடுத்தது என்ன வந்தான்னா வைசேஷிகம், ஒரு விசேஷத்தன்மை, ஒரு பொருளுக்கு விசேஷத்தன்மை இருக்குது. அதை எடுத்துட்டு அந்த குணங்களை வச்சு உபமானம் உபமயமெல்லாம் சொல்லி பூதங்கள்லாம் இப்படி உண்டாகிறது, இது இருக்குது, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி திக்கு ஆகாயம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அவன் விளக்கினான். எல்லாத்தையும் நீ அறிஞ்சால் உனக்கு போகிறோம் அப்படின்னா. இந்த வைசேஷிகம்ங்கிறது அப்ஜெக்டிவ், பண்பை பற்றி குறித்து சொல்லக்கூடிய விஷயம் வைசேஷிகம், அதோட தரிசனம். இதெல்லாம் வேத விளக்கம். வாழ்க்கையில் முக்தி அடைவதற்கு கோலுக்கு இப்படி இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னோம். அடுத்தது நியாயம். நியாயங்கிறது தர்க்கசாஸ்திரம். நம்ம நியாயவாதின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த பழைய நாள்லேயே நியாயவாதிகள் உண்டு. அரிஸ்டாட்டில் வந்து சாக்ரடீஸ் வந்து 4 விஷயங்கள் தான் எடுத்துட்டார். அரிஸ்டாட்டில் வந்து 5 விஷயத்தை எடுத்துட்டார். அரிஸ்டாட்டில் முக்கியமாக என்ன சொன்னார்னாக்க, ஏன், எதனால், எப்படி, எங்கு, எவ்வாறு, இந்த மாதிரி 5 இதெல்லாம் கேள்வி, இது குறி. இந்த வேதத்தையும் சொல்கிறான். ஒரு விதையிலேருந்து எப்படி இது உண்டாகுது, மரம் உண்டாகுது, மரத்திலேருந்து விதை எப்படி உண்டாகுது, இதெல்லாம் ஆராய்ச்சி, இதெல்லாம் தத்துவங்கள் சொல்கிறான். சொல்லிட்டு தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறான். ஒரு மண்ணுக்குள்ளே இருந்த காற்று மண்பானை உடைஞ்சாக்க காற்றாகிடுறது, எல்லாம் ஒன்று தான். இதெல்லாம் தர்க்கசாஸ்திரம். ஆனால் என்ன விசேஷம்னா, நம்ம நியாயசாஸ்திரத்தில் 64 தர்க்கங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருந்தேன். 1 இல்லை 2 இல்லை, 64 விஷயங்களாக தர்க்கிச்சு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறான். கடவுள் உண்டு, பிம்பம் தான் கடவுள், கடவுள்னு அதுக்கு உருவம் கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறான். அதுக்கடுத்து மீமாம்சம். இந்த மீமாம்சங்கிறது பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம் ரெண்டு உண்டு. அந்த மீமாம்சங்கிறது ஆராய்ச்சிங்கிறது தான் வடமொழியில் அதுக்கு அர்த்தம். இந்த பூர்வ மீமாம்சக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, கடவுள் கிடையவே கிடையாது, சமணர்களும் கடவுள் கிடையவே கிடையாதுன்ட்டான், இவனும் கடவுள் கிடையவே கிடையாதுன்ட்டான். ஆனால் என்ன சொன்னான்னா, நீ உன்னுடைய கடமைகளை செய், அது கர்மகாண்டம்னு பேர். நீ உன்னோட தொழிலை செஞ்சுட்டே இருந்தாலே அதுவே போதும், மற்றபடி கடவுள் கிடையாது, நீ கவலைப்படாத, மேலே சொர்க்கம் இருக்கா இல்லையா பற்றியெல்லாம் கவலைப்படாத, உனக்கு கிடச்சிருங்கிறான். அவன் ஜெயினனு கிட்டத்தட்ட அதே தான் சொன்னான். அதுக்கடுத்து பௌத்த மதம். புத்தர் வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரம்னு சில பேர் சொல்லுவாங்க, கல்கிக்கு அடுத்தது அவர்னு சொல்லுவாங்க. அந்த புத்தர் என்ன சொன்னார்னா, அஹிம்சை தான் முக்கியமாக சொன்னார். அவர் உலகத்தில் வர்றதுக்கெல்லாம் காரணம் ஆசை தான். அதுக்கு ஒரு 4 கோட்பாடுகள் சொன்னார்.
ஆசை ஆசை என்பது ஆசை எப்படி கட்டுப்படுத்துறது எல்லாம் சொன்னார். அப்புறம் 8 ஃபோல்டு பாத், 8 விதமாக இருக்கணும். இந்த பைபிளில் 10 கமாண்ட்மெண்ட்ஸுமா எப்படியெல்லாம் நீதி வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு இந்த தரிசனத்தில் மீமாம்சம் சொன்னான். இது பூர்வ மீமாம்சம். அப்புறம் உத்தர மீமாம்சம், அதான் வேதாந்தம். அவங்க வந்து இந்த ஆதி பகவத்பாதெல்லாம் அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, மேலே மண்டோட்டு வச்சுட்டு பூஜை பண்ணுறான், யோனியெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறான், தந்திரமாக இருக்கான், இதெல்லாம் தப்பு. நம்ம உள்ள கடவுள் இருக்கார், உடல் வேறு உயிர் வேறு. அந்த உடலோடு சேர்க்கறது தானே பாடுபடணும், அதான் அத்வைதம். உடல் வேறு உயிர் வேறு இருந்தால் கூட அது ஒரு மாயை தான் ஒன்று பிரிக்கிறதை வச்சு இது ரெண்டையும் சேர்க்கணும். நம்ம இந்த ஜீவனோட பிம்மத்தை சேர்க்கறது, அந்த பிம்மங்கிறதுக்கு அதுக்கு அதை சொல்லவே முடியாது, அதுக்கு உருவமும் கிடையாது அருவமும் கிடையாதுன்னு சொல்லி பகவத்பாதர் அந்த அத்வைத சித்தாந்தத்தை ஏற்படுத்தினார். அது ரொம்ப பிரபலமாக இருக்குது. அப்புறம் அதுக்கடுத்து ராமானுஜர் வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, இதெல்லாம் கிடக்கு, ஜீவன் பிம்மன்லாம் இருந்தால் கூட ஜீவன் அதை ஒத்துக்கிறேன், ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு உருவம் இருக்குது, அவர் வைகுண்டத்தில் இருக்கார். ஆமாம், அந்த மாதிரி எடுத்துட்டான், அவர் பாத்திரத்தில் போய் நம்ம சேரலாம். அதனால தான் திருக்குறள் எடுத்துட்டா பொதுமறை அது. நீங்கள் சமணன்னு அதை ஆர்கியூ பண்ணலாம், அவராக ஹிந்துன்னு ஆர்கியூ பண்ணலாம். அதான் வேடிக்கை. தனக்கும் இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவரை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தூய்மையை சொல்கிறதே மனத்துக்கண் மாசிநாதன் அந்தரன் அவர்கள் நீரபிற அப்படிங்கிறார். கற்பப்பத்தி பேசத்தே தெய்வம் தொழாள், தெய்வம் தொழாள், நல்லா நோட் பண்ணுங்க, பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு சொல்கிறார். எல்லாத்துக்கும் அவர் வந்து பொதுமறைன்னு அதான் கருதப்படுறது. இதுக்கு வேண்டியதை எடுத்துங்க, வேண்டாத எடுத்துங்க, அவ்வளோதானே. நமக்கு என்ன, நமக்குள்ள என்ன ஆராய்ச்சி. அவர் பூனை போட்டுனாலும் பூனை போட்டு கேட்டானே, நம்ம நீதியை தானே பார்க்கணும் அப்படிங்கிறது வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இதிகாசங்கள் புராணங்கள்லாம் உண்டாயின. அவதார புருஷர் இருந்தார்கள், அவர் நீ நம்பினா நம்பாத போகலாம். வரலாற்றில் ராமாயணம் மகாபாரதமாக இருந்தது. அது ஐதீகங்கிறது தான் இதிகாசம்னு வந்தது. முறைப்படி சொல்லப்பட்டது. அந்த நாள்லெல்லாம் சோடியில் வச்சுருப்பாங்க, படிப்பாங்க. இந்த மாதிரி செல்ஃபோன்லாம் கிடையாது, நான் பேசுகிற போல கிடையாது. அது வழி வழியாக வந்தது. ஒரு கிராமத்தில் கூட ராமாயணம் சொல்ல சொல்லி கேட்பான், மகாபாரதம் சொல்லி மழையெல்லாம் பெய்யும்பான். விராடபுரம் படித்தா மழை பெய்யும், நம்பிக்கை பெய்யும். அது இயற்கையில் பெய்யலாம், பெய்யாமல் இருக்கலாம். அவன் நம்பினான், சில பேர் நம்பினா சில பேர் நம்பலை. அந்த மாதிரி மகாபாரதம் வந்தது. அதில் சில ஒரு நெறிகள்லாம் கூறப்பட்ட ராமாயணத்தை நான் சொன்னாப்பில் இருந்தது. மகாபாரதத்தில் பங்காளி சண்டை, அது இது எப்படி கீதை, அதில் சொல்லப்பட்ட வர்ணாசிரம தர்மங்கள்லாம் அந்த காலத்தில் ஏதோ சொன்னான், அது இன்றைக்கி இல்லைங்கிறது தான் என்னோட நான். ஏன்னா இந்த சில இதில் நான் குறிப்பிட விரும்பல. நான் சாப்பிட போடுறதை யார் எனக்கு பரிமாறுறாங்க?
யார் செய்கிறாங்க, தீட்டு பார்க்காங்க, அது எனக்கு தெரியாது. இப்போ ரொம்ப நாகரிகம் முற்றி போச்சு. அந்த காலத்தில் சில கட்டுப்பாடுகள்லாம் எல்லா இடத்துலையுமே இருந்தது. அந்த கட்டுப்பாடுல நன்மை இருந்தது. இப்போ கட்டுப்பாடு இல்லாத காலத்தில் தீமையும் இருக்குது. இப்போ அது முக்கியமான சொல்ல விரும்புகிறேன். இது வந்து ஏற்றுக்கவே ஏற்றுக்காத போங்க. அதனால் அது வந்ததுனால இதிகாசங்கள்லாம் வந்தது, அதோட நீதிகள்லாம் சொல்லப்பட்டன. அதுக்காக நம்ம கட்டுப்படுத்தணும் நம்மளை. அது மாதிரி ஒரு ஒழுக்கம் இருந்தது. ஸோ நாட்டில் வந்து முக்கியமாக வேண்டியது. இப்போ விவேகானந்தரை கேட்டப்போ ரிலீஜன் என்னன்னு கேட்டாங்க. அவர் ஒரு கணக்கு வாத்தியார். R equal to M plus F அப்படின்னாரு. ரிலீஜன் எடுத்து மொராலிட்டி ப்ளஸ் ஃபெய்த் அப்படின்னு சொன்னார் அமெரிக்காவில். அதாவது மொராலிட்டினா ஒழுக்கம், ஃபெய்த்னா நம்பிக்கை. ஒருத்தன் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கான், திருடுறான், பல விஷயத்தை சம்பாதிக்கிறான், உண்டியலில் போடுறான், அவன் ரிலீஜியஸ் இல்லை. இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், நல்லா தர்மம் பண்ணுறான், ஆஸ்பத்திரியெல்லாம் வைக்கிறான், எல்லாம் செய்கிறான், வரிகளுக்கு எல்லாம் செய்கிறான், அவன் வந்து எனக்கு கடவுள் நம்பலைங்கிறான். இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் ரிலீஜன் அப்படின்னு சொன்னார். அப்போ அரவிந்தர் அவர் என்ன சொன்னார்னா, ரிலிஜனுங்கிறது என்னன்னாக்க noble spirituality and basis symbolic rituals அப்படின்னார். அது இண்டிவிஜுவல் இருக்குன்னார். அதாவது பெரிய ஞானம், அதே சமயத்தில் சில சடங்குகள், அந்த சடங்குகள்லையும் நம்ம இந்த சடங்குன்னு சொல்கிற மாதிரி ஒழிஞ்சு அதில் பல அர்த்தங்கள் இருக்குது. இப்போ இந்த வேள்வினாக்கா நம்ம பல சமயத்தை போடுறோம். ஒரு சமயம் சில சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறோம், வேப்பங்குச்சியை போடு, ஆலங்குச்சியை போடு, இல்லை சீந்தில் கொடியை போடு அப்படிங்கிறலாம். கிளம்பி சீந்தில் கொடியை போடணும். அதிலிருந்து வரக்கூடிய வாயுகள் எவாப்ரேட் வர்றதுதான் நமக்கு நன்மையை தருது, மூலிகைகள்லாம் நன்மையை தருது. இந்த தீர்த்தங்களை போய் ஸ்நானம் செய்கிறதெல்லாம் அதில் ஓஷதிகள் வந்து கலக்கிறதுனால தான் நீ வீட்டில் மாத்திரம் வேதத்தை சொல்கிறான், 3 மாதம் மேலே நீ கிணத்துல குடிக்கக்கூடாது, 3 மாதம் மேலே நதிகளில் குடிக்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் நீ குளிக்கணுங்கிறான். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தாக்க உங்களுக்கு வியாதிகள்லாம் வராது, நோயற்ற வாழ்வு வாழலாம் அப்படிங்கிறான். அதனால் ஆயிடுத்தா இன்னும் இருக்கு. அதனால் என்ன முடிச்சிடுறேன். இதான் நம்முடைய நெறி வாழ்க்கை. இது பிரகாரம் எல்லாம் செஞ்சு எல்லாம் க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு. இதில் வந்து நாடொன்றும் வாழ கேடொன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சர்வே ஜனாக சுகினோ பவந்து அப்படின்னு வேதத்தை சொல்கிறது. கலியன் பூங்குன்றனார் என்ன சொல்கிறார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்கிறார். மகிபாலன் பற்றி ஒரு ஊர் நான் போய் பார்த்தேன், காரைக்குடி பக்கத்தில் நான் விருதுநகர் வேலை செய்யறது. அங்கே ஒரு சின்ன கல்லை வச்சுருக்கான், அதுக்கெல்லாம் பரப்பணும். அவர் எப்படியாப்பட்ட ஆள், அவருடைய அந்த பெரிய பா ஏற்றிருக்கார். அதெல்லாம் முக்கியமாக சொல்லணும், சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால் இது அதிகமாக பேசினா நிறைய டைம் ஆகும். நம்முடைய வாழ்க்கை மிக சீர்திருத்திக்கணும். எது கருத்தோ அந்த கருத்தை ஏற்றுக்கணும். முக்கியமாக நம்ம ஒரு இந்த சொல்லப்பட்ட நெறிகளை கடைப்பிடித்தாலே நம்ம சொர்க்கத்துக்கு போகிறோம் போகல அதை பற்றி இல்லை, நமக்கு ஆத்ம திருப்தி இருக்கும், ஒரு மன நிறைவு நமக்கு வந்துடும். இதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் எல்லோரும் எல்லோரும் முன்றிருக்க அதுவே இல்லாமல் வேறும் அரியன் பராபரமே அப்படின்னு தாயுமான சொன்னார். வாழ்க உபயோகம் வளர்க நலமுடன் சொல்லி இந்த உரையை முடித்து விடுகிறேன். மற்றும் இதில் கருத்து வேற்றுமை இருந்தாலும் பிழைகள் இருந்தாலும் என்னை பொறுத்து கொள்ளும்படி நான் தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.